கரித்தாஸ் தேசிய மற்றும் சர்வதேச கூட்டங்கள், பயிற்சி திட்டங்கள் மற்றும் கூட்டு பணிகளை வலுப்படுத்தும் நோக்கில் இலங்கை கரித்தாஸ் செடெக் நிறுவன கட்டடத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த மேல்தள கட்டட தொகுதி கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலை அதன் திறப்பு விழா ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. தேசிய கரித்தாஸ் செடெக் நிறுவன இயக்குநர் அருட்தந்தை லூக் நெல்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இலங்கை கரித்தாஸ் நிறுவன புதிய தலைவரான இலங்கை ஆயர் மன்ற தலைவர் குருநாகல் மறைமாவட்ட ஆயருமான பேரருட்தந்தை ஹெரல்ட் ஆண்டனி பெரேரா அவர்கள் கலந்து கட்டட தொகுதியை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். அக்கட்டட தொகுதியில் நவீன வசதிகளுடனான மாநாட்டு மண்டபம், பன்னிரண்டு விருந்தினர் அறைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அன்றைய தினம் கரித்தாஸ் செடெக் நிறுவன புதிய தலைவரான பேரருட்தந்தை ஹெரல்ட் ஆண்டனி பெரேரா மற்றும் துணைத் தலைவரான ரத்தினபுரி மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் வைமன் குரூஸ் ஆகியோருக்கான வரவேற்பு. இதுவரை காலமும் தலைவராக கடமையாற்றிய யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞான பிரகாசம் மற்றும் துணை ஆயராக கடமையாற்றிய கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் பேரருட்தந்தை மேக்ஸ்வெல் டி சில்வா ஆகியோருக்கான கௌரவிப்பும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பதிமூன்று மறை மாவட்ட கரித்தாஸ் நிறுவன இயக்குநர்கள், அருட்தந்தையர்கள், தேசிய நிறுவன பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.